உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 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 உங்களை நிலை நிறுத்துவாராக. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நல்லா இருக்கிறீங்களா? ஆண்டவருடைய கிருபையினால எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். உங்களை நிலை நிறுத்துவாராக என்று இந்த வசனத்துல சொல்லப்படுகிறது. சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே உங்களை நிலை நிறுத்துவாராக. சகல கிருபையும் பொருந்திய தேவன் உங்களை நிலைநிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய ஆண்டவர் நிலை நிறுத்துகிறவர். இன்னைக்கு நாம ஒரு காரியத்தில் நிலையா நிற்க நிறுத்தப்பட்டிருக்கிறோமா, அல்லது நம்முடைய காரியங்கள் நிலையாக நிறுத்தப்பட்டிருக்கிறதா? எனக்கு அருமையான தேவஜனமே, உங்களை பார்த்த அந்த வசனத்தை ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவதற்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார். சகல பொருந்திய கிருபை பொருந்திய தேவன் தாமே உங்களை நிலை நிறுத்துவாராக என்று பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் உங்களை நிலை நிறுத்துகிறவர் சகல கிருபை பொருந்திய தேவன். எனக்கு அருமையான தேவஜனமே, நம்ம நிலை நிறுத்தப்படாதபடி நம்முடைய வாழ்க்கை இருக்குமானால், நம்முடைய சரீர ஆரோக்கியம் நிலை நிறுத்தப்படாதபடி, ஆரோக்கியம் நிலை நிறுத்தப்படாதபடி வியாதியோடு கூட இருக்கலாம். கொள்ளை நோய் காரணத்தினால பலருடைய ஆரோக்கியம் நிலை நிற்கலை, நிலை நிறுத்தப்படலை, பொருளாதாரம் நிலை நிறுத்தப்படலை, சமாதானம் நிலை நிறுத்தப்படலை. சில பேர் சொல்லுவாங்க, இப்போ ரெண்டு நாளாக தான் ரொம்ப சமாதானமாக இருந்தேன், அப்படி நினைக்கிறதுக்குள்ள மூன்றாவது நாள் பெரிய பிரச்சனை வந்து என் சமாதானம் எல்லாம் போயிற்று அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்பந்தான் பிள்ளைகளை கட்டி கொடுத்து கொஞ்சம் வெளியே வந்தேன், அதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனை. இப்படி நிறைய நம்முடைய சமாதானம் நிலைநிறுத்தப்படாதபடி மாறிக்கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட கிருபை பொருந்திய தேவன் உங்களை நிலைநிறுத்த போகிறார். கிருபை பொருந்திய கர்த்தர் நிலைநிறுத்த போகிறார். அவரால் மட்டுமே நம்மை எந்த காரியத்திலும் நிலைநிறுத்த முடியும். குடும்ப காரியத்திலையும் சரி, சரீர ஆரோக்கியத்திலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, வருமானத்திலையும் சரி, வேலை வாய்ப்பு காரியத்திலையும் சரி, செய்கிற தொழிலிலையும் சரி, நிலைநிறுத்த கர்த்தராலே மட்டுமே முடியும். எனக்கு அருமையான தேவஜனமே, தொழில் நிலைக்க மாட்டேங்குதில்ல. ஒரு மாதம் ஒரு தொழில், அதில் லாஸு, அதுக்கடுத்தால அடுத்த தொழில், அதில் அதை விட மேலே லாஸு, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அடுத்த தொழில். இப்படி தொழில் செய்து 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 தொழிலில் நிலைநிறுத்தப்படாதபடி தொழிலை மாற்றி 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 செய்து கடனுக்கு மேலே கடனோடு கூட இருக்கிற தேவஜனமே, வேலை பார்க்கிற இடத்துல நிலைநிறுத்தப்படாமல் ஒரு மாதம் ஒரு இடத்துல வேலை, திரும்ப அடுத்தது அடுத்த கிரகி, அங்கேயும் போய் கொஞ்ச நாள், இப்படி நிலைநிறுத்தப்படாதபடி நம்முடைய வேலை வாய்ப்பு இருக்கலாம். எந்த காரியம் நிலைநிறுத்தப்படலையோ இந்த நாளிலும் கூட பேதுரு சொல்லும்போது அழகா சொல்லுகிறார், கிருபை பொருந்திய தேவன் தாமே உங்களை நிலைநிறுத்துவாராக. அப்படியானால் கர்த்தரால் மட்டுமே நிலைநிறுத்த முடியும். சரி, யாரை நிலைநிறுத்துவார் என்று சொல்லி இந்த வசனத்தில் அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் கூட வாசிக்கிறேன். சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை, யாரெல்லாம் கொஞ்ச காலமா பாட அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களோ அவர்களை கர்த்தர் நிலைநிறுத்த போகிறார். எத்தனை பேர் பாட அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படி கேட்டா எல்லாரும் சொல்லுவோம், கை வைத்துவோம், ஆமா நான் பாட அனுபவிச்சுட்டு இருக்கேன். எவ்வளவு நாளா? கொஞ்ச காலமா, பல காலமா பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்றது. வசனம் அழகா சொல்கிறது, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை நிலை நிறுத்துவாராக. அப்படியானால் யாரெல்லாம் பாட அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ, சரீரத்திலையும் பாடு, வேலை பார்க்கிற இடத்துலையும் பாடு, தொழிலில் பாடு, கடன் பாரம் என்கிற பாடு, கற்பத்தின் கனி இல்லை என்கிற பாடு, திருமணம் நடக்கலை என்கிற பாடு, இப்படி பல பாடுகள், எதுலையுமே ஆசீர்வாதம் இல்லாத பாடு, இப்படி மநேகருடைய வார்த்தைகள் நம்மளை பாடாய்படுத்தி கொண்டிருக்கலாம். வேலை பார்க்கிற இடத்துல கூட வேலை பார்க்கிறவங்க உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கலாம், அல்லது மேலதிகாரிகள் உங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கலாம். உங்க தொழில் நிறுவனத்தில் உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க தொழிலாளிகள் முதலாளியை பாடாப்படுத்தி கொண்டிருக்கலாம், அல்லது முதலாளிமார் தொழில் செய்கிற பிள்ளைகளை பாடாப்படுத்தி கொண்டிருக்கலாம். வசனம் அழகா சொல்கிறது, கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை, யாரெல்லாம் பாட அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்களோ உங்களை தான் கர்த்தர் நிலைநிறுத்த போகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, சகல கிருபை பொருந்திய தேவன் கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை இன்னைக்கு நிலைநிறுத்த போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்க பாடு மாறப்போகிறது. கர்த்தர் நிலை நிறுத்துகிற பட்சத்தில் இந்த ஏசப்பாவை பிடித்து கொள்ளுங்கள். அவருக்கு பிரியமான பிள்ளையாக நடங்க. கர்த்தர் உங்களை நிலைநிறுத்துவார். யாரை? கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை. நீங்க பாடு அனுபவிச்சது போதும், கர்த்தர் உங்களை நிலைநிறுத்த போகிறார். எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பாடு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆளோட்டிகள் நிமித்தமாக பாடு அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கர்த்தர் அவர்களை வெளியே கொண்டு வந்தார். பாடு அனுபவிக்கிற அவர்களை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு கொண்டு போறார். உங்களை அப்படி செய்ய போகிறார். இந்த ஏசப்பாவை பிடித்து நல்லா வேத வாசிச்சு அவர் சொல்றபடி வாழ்க்கையில நடங்க. நல்லா ஜெபம் பண்ணுங்க. எப்பொழுதும் கர்த்தரை துதித்து கொண்டிருங்க. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை கிருபை பொருந்திய தேவன் தாமே நிலை நிறுத்துவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலும் கூட எல்லா ஏதோ ஒரு காரியத்தில் நிலை நிறுத்தப்படாதபடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இன்றைக்கு எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படி சகல கிருபை பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடனுபவிக்கிற உங்களை நிலைநிறுத்துவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது போல, ஆண்டவரே, பாட அனுபவிக்கிற பிள்ளைகளை, கொஞ்ச காலமாய் பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீர் நிலைநிறுத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் மாமா மாமியார் இல்லது மருமகள் பா பாட அனுபவிக்கிறாங்க. இன்னும் மாமா மாமியார் அல்ல குடும்பத்தில் சகோதரர்கள் சகோதரிகள் நண்பர்கள் சொக்காரமார் பாடுகளை கொடுத்து கொண்டிருப்பார்களே. ஆனால் எந்த விதத்தில் பிள்ளைகள் பாட அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் பாட அனுபவிக்கிற பிள்ளைகளை பாட அனுபவிக்கிற பிள்ளைகளை கொஞ்ச காலமாய் பாட அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை நீங்க நிலைநிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகளுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு, பிள்ளைகளுடைய போராடி ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டு, பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு என் ஆண்டவர் பிள்ளைகளை நீர் நல்ல நிலையில நிலைநிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடர செய்யுங்க. இனி பிள்ளைகள் பாட அனுபவிக்க கூடாது. கொஞ்ச காலம் பட்ட பாடு போதும் ஆண்டவரே, இனி கஷ்டப்படாதபடி பிள்ளைகள் ஸ்டெடியா தொழிலிலேயும் சரி, கையின் பிரயாசத்திலும் சரி, வேலை பார்க்கிற ஸ்தலத்திலும் சரி, குடும்ப ஆசீர்வாதத்திலும் சரி, இன்னும் ஆவிக்குரிய காரியங்களிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, சரீர ஆரோக்கியத்திலும் சரி, பிள்ளைகளை நீர் நிலைநிறுத்த போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய நன்மையும் கிருபையும் தொடர செய்யுங்க. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளை நீர் நிலைநிறுத்து போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லிட்டாரு, சகல கிருபை பொருந்திய தேவன் கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை இன்னைக்கு நிலைநிறுத்த போகிறார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.